We ஸ்ரீரஞ்சினியின் சிறகை விரித்து பறப்போம் எனும் நூலின் அறிமுக உரை. அறிமுக உரையினை வழங்குமாறு ஓய்வுநிலை ஆசிரியர் திருமதி விஜயா பீரிஸ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
நூறு மலர்கள் மலரட்டும் என்ற புத்தக அரங்கம் இன்று அண்ணாவியார் நீக்லான் அவர்களின் நினைவரங்கிலே மிகவும் சிறப்பாக ஆரம்பித்திருப்பதை இட்டு அதிலே நானும் பங்கு கொள்வதற்கிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த உண்மையில தற்போது எண்பதுகளின் பின்னராக இப்போ கேட்டால் சொல்லினோம் நைன்டிஸ் டுவெண்ட்டி கிட்ஸ் அப்படி என்றெல்லாம் வேறுபாடுகளை பிரித்து பிள்ளைகள் கதைப்பார்கள். அப்போது இருந்த வாசிப்பு பழக்கம் தற்போது அருகி வருகின்றது, வந்து கொண்டு இருக்கின்றது என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயம். உண்மையில் நல்ல புத்தகங்கள், நல்ல நண்பர்கள். எனக்கு தெரிய நான் ஆரம்ப கல்வியை கல்வி கற்ற என்னுடைய பாடசாலை அருள் சகோதரிகளினுடைய பாடசாலை. அதிலே ஒரு ஸ்டேஜில் சின்ன ஒரு அலுமாரியில் புத்தகங்கள் இருக்கும். வாசனை மனிதனை பூரணனாக்கும் என்றதுதான் அந்த அலுமாரியில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம். அப்போது நாங்கள் அந்த லைப்ரரியில், அதுதான் லைப்ரரி, அதில் இருக்கின்ற புத்தகங்களை வாசித்து சில புத்தகங்களை நான் பல தடவைகள் வாசிக்கின்ற பழக்கங்களுக்கு அப்படியான ஒரு வாசிப்பு பழக்கம் எங்களுக்கு இருந்தது. இன்று கேட்டால் பிள்ளைகள் சொல்வார்கள், நான் இ புக் படிக்கிறேன் என்று சொல்வார்கள். உண்மையில இந்த நூல்களை நாங்கள் மலர் என்று சொல்லுகின்றோம், இதழ் என்று சொல்லுகின்றோம். இந்த மலர் மலர்ந்து வருகின்ற போது மனம் வீசுகின்றது, மனதுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது, ரசனை தருகின்றது, சூழலை அழகுபடுத்துகின்றது. இப்படி எத்தனையோ விடயங்கள். அதே போலத்தான் நல்ல நூல்கள். இந்த நான் சொல்வேன், ஒவ்வொரு புத்தகத்தினுடைய பேப்பரை தட்டுகின்ற போதும் அதில் வீசுகின்ற மனம், அது எங்களுடன் பேசுகின்ற மொழி, அதனுடைய அசைவு, இவற்றை நாங்கள் உணர்ந்து கொள்வது இ புக்கில் கிடைக்காது. இன்றைக்கு கேட்டால் பிள்ளைகள் விளையாட்டு மைதானத்திலே போய் விளையாடுவதை விட கம்ப்யூட்டரில் விளையாடுவது தான் சிறந்த பொழுதுபோக்காக அவர்களுக்கு அமைகின்றது. அதை இட்டு நிறைய நோய்கள் எப்படியோ எல்லாம் சொன்னாலும், மருத்துவ உலகம் சொன்னாலும் அதனை கேட்பதாக பெற்றோரும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை. அத்தகைய ஒரு சூழலிலே இப்படியான ஒரு வாசிப்பு பழக்கத்தை ஊட்டுவதற்காக இந்த தேசிய கலை இலக்கிய பேரவையினும் அவற்றுடைய ஏற்பாட்டல் ஏற்பாட்டாளரும் மிகவும் சிறந்த ஒரு பணியை இந்த தமிழ் கூறும் நல்லுலகிற்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வாழ்த்தி முதலிலே இதே இதழாசிரியருடைய புத்தகம்தான் திருமதி ஸ்ரீலேகா அவர்கள் இங்கே உங்களுக்கு ஒரு அறிமுக அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். அதே போல இந்த புத்தகமும் Sriranjani Vijenthira அவர்களுடைய சிறகை விரித்து பறப்போம் சிறுவர் கதைகளின் ஊடாக சிந்தனை விரிவு என்ற சிறுவர் இலக்கிய புத்தகம் ஒன்று தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்றேன். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் அவர் விஞ்ஞான பிரிவு துறையிலே ஆசிரியராக திகழ்ந்தாலும் தமிழார்வமும் தமிழ் நேசமும் கொண்டு அவர் தமிழ் வளர்ப்பதற்காக கனடாவில் பணிபுரிந்த அதே நேரத்திலே எங்களுடைய மண் வாசம் மாறாமல் சிலவற்றை படைத்து தந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய புத்தகத்திலே முதலாவதாக சொல்லுகின்ற அந்த சமர்ப்பணம், தன்னுடைய தனக்கு கதை சொல்லி கதை ஆர்வத்தையும் வாசிப்பு பழக்கத்தையும் ஏற்படுத்திய தன்னுடைய தந்தைக்கு அந்த நூலை சமர்ப்பணமாக்கி இருக்கின்றார். உண்மையிலே நாங்கள் கூட்டு குடும்பமாக வாழுகின்ற பொழுது தாத்தா பாட்டி நிலா கதை நிலாவிலே கதை சொல்லி பிள்ளைகளுக்கு நல்ல மனித விழுமியங்களை விதைத்து அதனூடாக சிறந்த மனித பண்பு மிக்க சமூகத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் தற்போது அந்த பாக்கியம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைப்பது குறைவு. ஏனென்றால் கரு குடும்பமாக இன்றைக்கு எல்லோரும் குறுகிய வட்டத்தின் உள்ளே வாழுகின்ற பொழுது பெற்றோரும் பிள்ளைகளும் நாங்கள் சொல்வது போல இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், வேலை பளு, நேரமின்மை, அப்படி பல காரணங்களாலே இப்படியான பாக்கியம் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை. உண்மையிலே இப்பொழுது வளர்கின்ற இந்த பிள்ளைகள் மிகவும் துப்பாக்கியசாலிகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மனித வாழ்க்கைக்குரிய பல ரசனைகளை, பல உணர்வுகளை, பல மகிழ்ச்சிக்குரிய விடயங்களை அவர்கள் இழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. நான் அண்மையில் ஒரு இதில் ஃபேஸ்புக்கில் ஒரு இதில் பார்த்தேன். ஒரு இருபத்து டுவெண்ட்டி கிட்ஸ் என்று சொல்லுவேன். அவர்கள் ஒரு அவருடைய தாத்தாவை கேட்கின்றார். நிறைய லிஸ்ட் போட்டு கேட்கிறார். அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் இல்லை, லைட் இல்லை, ஃபேன் இல்லை, டிவி இல்லை, அது இல்லை, இது இல்லை, மோட்டார் சைக்கிள் இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் எல்லாம் எப்படி அதில் வாழ்ந்தீர்கள்? பெரிய ஆச்சரியமாக இருக்கு. அப்போ அவர் சொன்னார், அந்த காலத்தில் எங்கள்கிட்ட ஃபோன் இல்லை, இது இல்லை, ஆனால் அந்த நிறைய பெரிய ஒரு லிஸ்ட் அதை அதை சொல்லுறது. நல்ல நண்பர்கள் இருந்தாங்க, ஓடி விளையாடினோம், தாத்தா பாட்டிகிட்ட நிலா சோறு சாப்பிட்டு கதைகள் கேட்டோம், எங்களுக்கு வருத்தம் இல்லை, துன்பம் இல்லை, நாங்கள் உள உளவியல் ரீதியாக உளவியலாளர்களை தேடி அலைய தேவையில்லை, அப்படியெல்லாம் நிறைய. அப்போ இப்போ பிள்ளைகள் அதை மிஸ் பண்ணுகின்றார்கள். சொன்னால் இதை பற்றி நிறைய சொல்லலாம். நாங்கள் புத்தகத்துக்குள்ளே வருவோம். இந்த புத்தகத்துக்குரிய தலைப்பு வந்து சிறகை விரித்து பறப்போம். இந்த சிறுவர்கள் விரும்புகின்ற ஒரு விடயம் பறக்கின்றது. இந்த பறவைகளை, வண்ணாத்தி பூச்சி அப்படியெல்லாம் பார்த்து ரசிப்பார்கள். அந்த சிறுவர்களை அவர்களுடைய கனவுலை கனவுலகை நோக்கி பறக்க அழைக்கின்ற ஒரு தலைப்பாக இந்த அமைகின்றது. அதோட அவர் சிறுவர் கதைகளினூடாக சிந்தனை விரிவு என்ற ஒரு கருத்தை ஆக்கத்தையும் அதனுள் படைத்திருக்கின்றார். இந்த சிறுவர் இலக்கியத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, நாங்கள் அறுபது எழுபதுகளில் கல்வி கற்கின்ற போது படிச்சிருப்போம். எங்களுடைய பாட புத்தகங்கள் பாலபோதினி, தமிழ் மலர், இதில் யாருக்காவது அப்படி வியன்னன் சருக்கு ஞாபகம் வருதோ தெரியாது, அப்படியான புத்தகங்களை நாங்கள் படிச்சிருப்போம். அதில் நிறைய அந்த நீதி கதைகள், மனித விழுமியங்களை காக்கின்ற விதமாக கதைகள் விரிந்து சென்றிருக்கும். அதை படித்த அனுபவம் எனக்கு இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் அப்படியான கதைகள் தொகுக்கப்பட்டு இதிலே ஜீவா அவர்களுடைய ஓவியத்துடன் படைக்கப்பட்டிருக்கின்றது. பிள்ளைகளுக்கு அந்த மிருகங்கள் அதுகளை பார்க்கிறது நல்ல விருப்பம் ஆனபடினாலே அந்த கதைகளை வாசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை இந்த படங்கள் தூண்டுவதாக அமைந்திருக்கின்றன. அநேகமாக பிள்ளைகளுடைய இந்த நேர்மறை சிந்தனைகளை வளர்ப்பதற்காக பதினான்கு கதைகளும் எங்களுடைய தமிழ் பழமொழிகளை விளக்குவதாக அமைந்திருக்கின்றன. அவற்றிலே எட்டாப்பழம் பிடிக்கும், அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு, ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஒருவர் பொறை இருவர் நட்பு, பேராசை பெருநட்டம், போதுமென்ற மனமே, இப்படி நிறைய ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது வரையுமான நிறைய விஷயங்களை, நிறைய பழமொழிகளை இந்த மனித விழுமியங்களை மக்களுடைய அவர்களுடைய மனதிலே இருப்பதாக அமைகின்றது. அதில் சில கதைகள், உதாரணமாக இந்த குரங்கும் அப்பமும் எங்களுக்கு தெரியும். ரெண்டு பூனை குராப்பம் பிடிக்க குரங்க போய் நாடி பிறகு குரங்கு சாப்பிட முடியாது. ஆனால் இதிலே அவனோட மாற்ற மாற்று முடிவாக சொல்ற ரெண்டு பூனையும் விழித்து கொண்டது, இனி நீ எங்களுக்கு அப்பம் விற்க வேண்டாம், நாங்களே விட்டுக் கொள்வோம். அப்ப அந்த சந்தர்ப்பத்திலே எப்படி சமயோசிதமாக இந்த சிறுவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அழுத்தி கூறுகின்றதாக அந்த கதை. அதே போல ஏமாற்றாதே ஏமாறாதே, அந்த நரியும் காகமும் விடையும் இப்படியான கதைகள் நிறைய அவர்களுடைய அந்த புத்தகத்திலே இருக்கின்றன. அநேகமாக இவர்கள் எங்களுடைய இந்த பஞ்சதந்திர கதைகளா அல்லது எங்களுடைய பாட புத்தகங்களிலே வந்த கதைகளாக இருக்கட்டும், நிறைய கதைகள் அப்படி எங்களுக்கு போய்கொண்டிருக்கின்றன. ஓநாயும் சிறுவனும் அந்த என்ன குரங்கின்ற ஈரலை சாப்பிட விரும்பின முதலைன்ற கதை, ஏமாறாதே ஏமாட்டாதே என்பது, குரங்கு எப்படி அந்த குருவிய குருவி கூட்டை கலைக்க போகின்ற பொழுது அந்த பலவீனமான குருவிகள் இணைந்து அந்த குரங்கை எதிர்த்து தங்களுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்கின்ற விதம். அப்ப நாங்கள் எப்படி சமூகத்தில் எங்களுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்வது என்று சின்ன சின்ன விஷயங்களாக இந்த சிறுவர்கள் மனதிலே பதியக்கூடிய விதத்திலே இந்த சிறுவர் சிறுவர் இலக்கியம் அமைக்கப்பட்டிருக்கின்றமை சிறப்பான விஷயமாக இருக்கின்றது. அதே போல இரு நண்பர்கள் என்ற ஒரு நாடகம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இரு நண்பர்கள் சமயோசித புத்தியால எப்படி அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்கள், அந்த கரடி கொண்டு வந்து அவர்களை ஆபத்தாக இருக்கிற வேளையிலே அவர்கள் எப்படி தப்பி பிழைத்துக் கொள்கின்றார்கள் என்பதை பற்றியும், இந்த குருவிக்கூடு என்பது இந்த தக்கன பிழைத்தல் என்பதையும் காட்டியிருக்கின்றது. டார்வினுடைய கூட்டு கொள்கை அதிலே அந்த அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த இது அமைந்திருக்கின்றது. இந்த குருவிகள் பலவீனமானவர்களாக இருந்தாலும் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக எப்படி தங்களுடைய கூட்டை காப்பாற்றிக் கொள்கின்றார்கள் என்பது பற்றி இருக்கின்றது. அதே போல துட்டதை கன்றால் தூர விலகு அப்படியான கதைகள் இந்த புத்தகத்திலே கவிதையாக மட்டுமல்ல நாடகமாக கதையாக சில பதினெட்டு படைப்புகள் இதற்குள்ளே அடங்கியிருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், வெறுமனே வாசிப்பு பழக்கத்தை மட்டும் ஏற்படுத்தாமல் இந்த வாசிப்பின் ஊடாக தான் அவருடைய சிந்தனை விரிவு என்றது அவருடைய கருப்பொருளாக அமைந்திருக்கின்றது. அந்த சிந்தனை விரிவை எப்படி கொடுக்கலாம் என்பதை இந்த கற்றல் திறன்கள், கிரகித்தல், அவற்றுடைய மாற்று வழிகளை சிந்தித்தல், தர்க்க ரீதியாக சிந்தித்தல் போன்ற கற்றல் உத்திகளில் வழிப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் ஒவ்வொரு ஒவ்வொரு கதை ஒவ்வொரு கவிதையின் பாடலின் பின்னாலும் அதற்குரிய கேள்விகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இதுல உண்மையில இது சிறந்த ஒரு பாடநூலாக பயன்படுத்தக்கூடிய வகையிலையும் இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பெற்றோர்கள் இந்த புத்தகத்தை எடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து பாடநூலுக்கு மேலதிகமாக இந்த பிள்ளைகளை வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கலாம், அவர்களுடைய கற்றல் திறன்களை மேம்படுத்தலாம். அதைவிட அவர்களுக்குரிய நல்ல விழுமியங்களை நாங்கள் அவர்களுடைய மனதிலே விதைக்கலாம் என்பது மிக முக்கியமான விஷயம். ஆகவே முன்னர் ஆசிரியர் குறிப்பிட்டது போல வாசிப்பு பழக்கத்தை நாங்கள் சிறு வயதிலே இருந்து ஆரம்பித்திருப்போமாக இருந்தால் அது இறுதி வரையும் அந்த பழக்கம் மாறாது. எங்கே எங்கே போகின்ற பொழுதும் நாங்கள் இந்த வாசிப்பு பழக்கத்தை பற்றி கேட்டிருப்போம் நிறைய. அறிஞர் அண்ணாதுரை தன்னுடைய சத்திர சிகிச்சையை பிற்போட்டார் ஒரு புத்தகத்தை வாசித்து முடிக்கிறதுக்காக. அப்படி எத்தனையோ பேர்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய சில விஷயங்களை, சில முக்கியமான விடயங்களை பிற்போட்டு அல்லது தவிர்த்து இந்த புத்தகங்களை வாசிக்கின்ற அப்படியான முயற்சி, அப்படியான அது ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை நாங்கள் உணர்ந்தால்தான் அந்த அதை நாங்கள் யாருக்கும் சொல்லி புரிய வைக்கலாம். பலாப்பழம் இனிக்கும் என்று நாங்கள் சொல்லலாம், ஆனால் அந்த முள்ள வழியில காண்கிறார்கள் பயப்படுகிறோம். அப்ப அதை சுவைத்து பார்த்தா தான் அதனுடைய சுவை தெரியும். அப்ப நாங்கள் சுவைத்ததை எங்களுடைய சந்ததியினர் சுவைக்க வேண்டும். அந்த சுவையை அவர்கள் அறிய வேண்டும். அந்த சுவையினூடாக சிறந்த அனுபவங்களை பெற வேண்டும். சிறந்த மனித விழுமியங்களை கொண்ட ஒரு சமூகம் உருவாக வேண்டும். இன்றைக்கு சமூக சீரழிவுகளுக்கு இதுவும் ஒரு காரணமாக அமைகின்றது. ஆகவே சிறந்த புத்தகங்கள் பிள்ளைகளுக்கு வாசிக்க கொடுத்து சிறந்த மனிதர்களை இந்த சமூகத்துக்கு உருவாக்குவது பெற்றோராகிய எமது கைகளிலே இருக்கின்றது என்பதை உங்களுக்கு உணர்த்தி கொண்டு இந்த எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய தேசிய கலை இலக்கிய பேரவை ஏற்பாட்டாளர்களுக்கு எமது எனது மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.